Hello friends, welcome to Priya Meeriyam TNPSC channel. நாம் இன்னைக்கு நடந்து முடிஞ்ச குரூப் 4 எக்ஸாமோட மேக்ஸ் கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க இந்த கொஷின்ஸ்லாம் எப்படி ஈஸியாக சால்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் ஒரு reasoning question. The missing term in the given alphanumeric series. கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண் எழுத்து தொடரின் விடுபட்ட உறுப்பு. இந்த கொஷின் பாருங்க, இது ரொம்ப ஈஸியான கொஷின் தான். பட் பார்க்கும்போது பெருசாக என்ன இது ஒன்றுமே புரியாத மாதிரி இருக்கும். வாங்க எப்படி சால்வ் பண்ணலான்னு பார்க்கலாம். 2x2, 7t4, 14p12, 23l48. இப்போ இது பார்க்கும்போது ஃபஸ்ட்டு நம்ம ஆப்ஷனை பார்க்கணும். ஏன்னா இத்தனை டேர்ம் கொடுத்துருக்கும் போது எந்த ஆப்ஷனில் சேமாக ஏதாவது இருக்கா இல்லை டிஃப்ரெண்ட்டாக இருக்கா நம்ம செக் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல்ஃபபெட்டு எல்லா ஆப்ஷன்லேயும் சேமாக இருக்குது. அப்போ நம்ம அதை கண்டுபிடிக்க வேணாம். ஃபஸ்ட்டு நம்பரும் லாஸ்ட் நம்பரும் தான் சேஞ்ச் ஆயிருக்கு. அதுலேயும் பாருங்கள், இந்த ரெண்டு ஆப்ஷனில் ஒரே நம்பர் இருக்குது, இந்த ரெண்டு ஆப்ஷனில் ஃபர்ஸ்ட் நம்பர் சேமாக இருக்குது. அப்போ டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது இந்த 240, 144. அப்போ லாஸ்ட் டேர்ம் மட்டும் எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா நம்மளுக்கு ஆன்சர் தெரிஞ்சிடும். இப்போ இது பாருங்களேன், 2, 4, 12, 48 ஏதோ ஒரு மல்டிப்ளிகேஷன் மாதிரி தான் இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பார்ப்போம். 2 × 2 அடுத்த நம்பர் வந்து இங்கே 4 வந்துருச்சு. அப்போ 4 × 3 12 வந்துருச்சு. அப்போ 12 × 4 48. அப்போ 48 × 5 2 3 4 5 இந்த நம்பர்ஸை மல்டிப்ளை பண்ணி அந்த நம்பரை இந்த நம்பருக்காக கோட் பண்ணியிருக்காங்க. இப்போ 48 × 5னா நமக்கு 240. அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். இப்போ இந்த 240 இந்த ஆப்ஷனில் மட்டும்தான் இருக்குது. அதனால நம்ம ஈஸியாக இதை வந்து டிக் பண்ணிட்டோம். இப்போ இதுவே இங்கேயும் இருந்ததுன்னா அப்போ ஃபஸ்ட்டு நம்பரும் எப்படி வந்து இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்கன்றது நம்ம கண்டுபிடிக்கணும். எக்ஸாமில் ஃபாஸ்ட்டாக நம்ம இந்த மேக்ஸ் சம் போடணும் அப்படின்னா இந்த லாஜிக்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒருவேளை இந்த ஆப்ஷன் இங்கேயும் 240 இருக்குது, இங்கேயும் 240 இருக்குன்னா நம்ம இப்போ இந்த ஃபஸ்ட்டு நம்பரும் எப்படி இங்கே 2, 7, 14, 23 வந்துச்சுன்னு கண்டுபிடிக்கணும். ஸோ இப்போ 34 வருமா 30 வருமானு இப்போ நம்ம கண்டுபிடிக்கணும். இதுக்கு என்ன லாஜிக்குன்னு ட்ரை பண்ணி பார்ப்போமா? இது வந்து ஏதோ அடிஷன் மாதிரி இருக்குது. ஸோ 2 + 5 போட்டிங்கன்னா 7 வருது. 7 + 7 14. அப்போ இது 5 7னா இது வந்து ஆட் நம்பர், ஆட் நம்பர். இப்போ 2 + 5 7, 7 + 7 14, 14 + 7க்கு அப்புறம் என்ன 9 தான் ஆட் நம்பர் வரும். ஸோ 14 + 9 23.
அப்போது இங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆட் நம்பர்ஸை ஆட் பண்ணியிருக்காங்க. இதுதான் இந்த ஃபஸ்ட்டு நம்பரோட லாஜிக். 23 கூட 9க்கு அடுத்த ஆட் நம்பர் என்ன 11. இதை ஆட் பண்ணிங்கன்னா நமக்கு 34 வரும்.
ஸோ இந்த மாதிரி ஆப்ஷனில் பார்த்துட்டு ரெண்டு ஆப்ஷனில் இல்லை அப்படின்னா நம்ம இந்த ஆப்ஷன் போய்க்கலாம். ரெண்டு ஆப்ஷன்லேயும் 240 இருந்ததுன்னா ஃபர்ஸ்ட் நம்பரும் நம்ம கண்டுபிடிக்கணும்.
இது போல் மேலும் TNPSC எக்ஸாம்ஸோட இம்பார்ட்டன்ட் tips and notes தெரிஞ்சுக்க நம்ம Priya Meeriyam சேனலை Subscribe செய்து பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி விடுங்க. Thank you.